Puthiya Boomi நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ராஜ்பாபு. இந்த காணொலியை தொடங்குவதற்கு முன்பாக இதை பார்த்துருவோம் ஃபர்ஸ்ட்.
ஏய், அவன் என்ன கேட்டான்? சௌக்கியமானு கேட்டான்.
எதுக்காகங்க? ஏன்னா பாருங்க, இந்த காணொலியோட கான்செப்டே அந்த டைலாக் தான். அவன் என்ன கேட்டான்? சௌக்கியமான் தான் கேட்டான்.
செருப்ப கழட்டி அடிக்க வர்றேன்னா கேட்டான்.
கிட்டத்தட்ட அதே மாதிரி தான் பாருங்க. என்ன கேட்டாங்க, இல்ல என்ன கேட்டிருப்பாங்க? ரொம்ப நாள் பொறுத்து தற்குறி மலை பகத்தொகை இல்லாம தொக்கா மாட்டியிருக்காரு. விட முடியுமா? விட்டுறவே முடியாது. அதனால பாருங்க, அவரை இந்த காணொலிக்குள்ள எந்தெந்த வகையெல்லாம் பாராட்ட போறோன்றத நண்பர்கள் யார் யார் சப்ஸ்கிரைப் பண்ணாம சப்ஸ்கிரைப் செய்து புதிய பூமிக்கு ஆதரவு தருமாறு கேட்டுக்கொண்டு அவரை பாராட்டுறதை பார்த்துருவோம். பிஸ்கேஜேபி கட்சியோட மாநில அளவிலான இணை அமைப்பாளர்கள் சம்பந்தப்பட்ட கூட்டம் பாருங்க, நேற்றைய தினம் கமலாலயத்தில் நடக்குது. அந்த கூட்டத்தில் தான் பாருங்க, திடீர்னு தற்குறி மலை வழக்கம் போல மீடியாவை பார்த்த உடனே பொங்க ஆரம்பிச்சிட்டாரு.
கொடுக்குறாங்க, ஒழுங்கா அவங்க போறாங்க. உங்களுக்கு மட்டும் என்ன? ஏன் நேரம் கொம்பு முளைச்சதா? இல்ல, ஏன் நேரம்?
சின்ன கேள்வி சார்.
சின்ன கேள்வி, சின்ன கேள்வி, ஒரு நிமிஷம்.
சொன்ன
சின்ன கேள்வி, பெரிய ஒரு நிமிஷம்.
கேள்வி அதுக்கு பதில் சொல்ல முடியாது.
சின்ன கேள்வி, பெரிய கேள்வி, ஒரு நிமிஷம்.
You can't threaten me, sir.
No, no, you cannot threaten me. You are only threaten me.
I'm not நான் threaten பண்ணவே இல்லையே.
The whole thing is in media.
நான் threaten பண்ணவே இல்லை.
Who threatened me? ஒரு நிமிஷம், நான் பாக்குறேன். Who threatened me?
I was not ambushing.
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்.
நான் threaten கிடையாது.
இந்த ஃபீல்டுக்கு எப்ப வந்த?
நான் வந்து
ஒரு நிமிஷம், இந்த ஃபீல்டுக்கு எப்ப வந்த? இந்த ஃபீல்டு ஏன் இங்க சென்னைக்கு வந்த?
15 வருஷம் ஆகுது. 8 வருஷம் ஆகுது.
சென்னைக்கு எப்ப வந்த?
நான் ஏனே சார், நீங்க not my thing, sir.
அவனை பார்த்ததே இப்பதான். நீ அப்படியே புதுசா வந்திருக்க. ஒரு நிமிஷம். உனக்கு மாச சம்பளம் கொடுப்பாங்க, அதுக்காக இந்த மிரட்டா வேலை வச்சுக்காத. ஒரு நிமிஷம். மரியாதை கொடுத்து மரியாதை வாங்கிக்க. சும்மா உனக்கு சம்பளம் கொடுக்குறாங்க, இன்டர்வியூ எடுத்தா போனஸ் கொடுப்பாங்க.
Sir, நீங்க தவறான பதில் நீங்க தவறான விஷயம் பதிவு பண்றீங்க.
எனக்கு தெரியும், நான் பேசும்போது எனக்கு தெரியும்.
நீங்க சார்,
சும்மா இந்த மிரட்டா வேலை எங்க வச்சுக்காத. வேலையை பாரு.
மிரட்டல
கேட்டா உன்னை வந்து பேட்டி சொன்னா, உன்னை நான் பேட்டி சொன்னா.
sir. It's my response. Sir, it's my responsibility.
It is not your responsibility.
It is my responsibility.
You are working for a channel for monthly salary. Is it your responsibility?
Working for sir,
Are you working for free?
அட்ரா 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 அட்ரா, வாங்க சார், வாங்க சார், வாங்க சார், வாங்க சார். எவ்வளவு நாள் ஆச்சு தற்கொலை மலை இதே போல பார்த்து? எவ்வளவு நாள் ஆச்சு? புதிய தலைமுறை சேனல் கிட்ட மாநில தலைவராக இருக்கும்போது இதே போல தான் பேசினாரு. நீங்க புதிய தலைமுறைனா பயந்துடணுமா, என்ன பயந்துடணுமா, என்ன நடுங்கணுமா அப்படின்னு கேட்டாரு. அதை தொடர்ந்து இப்ப பாருங்க, ஏஎன்ஐ கிட்ட எகிரி இருக்காரு. மாச சம்பளம் வாங்குற ஒர்க்கர் நீ என்ன எங்கிட்ட வந்து கேள்வி கேட்கறன்ட்டு. அன்றைக்கு புதிய தலைமுறை கிட்ட எகிரும் போது பாருங்க, மாநில தலைவர் பதவியில நம்ம இருக்கிறோம் அப்படின்ற ஒரு திமிரு ஆணவம் அகம்பாவத்தின் பேர்ல எகிரணும். இன்றைக்கு பாருங்க, ஐயோ மாநில தலைவர் பதவி பறி போச்சே அப்படின்ற ஒரு ஸ்ட்ரெஸ், ஆதங்கம், மன உளைச்சல். அந்த மன உளைச்சல் காரணமாக பாருங்க எகிர்றாரு.
sir, no, no one is, no one is, no one is.
Are you working for free? Are you working for free? Then get out. Sir, please, please move, please move.
எகிரட்டும், தப்பு கிடையாது அந்த மாதிரி. ஆனா பாருங்க, இப்படி இந்த அளவுக்கு எகிர்ற அளவுக்கு அப்படி என்ன கேள்வி கேட்டார் அவரு? இல்ல இதற்கு பிறகு என்ன மாதிரி கேள்வி கேட்பாரு? என்னங்க, என்ன மாச சம்பளம் வாங்குற ஒர்க்கர்னு சொல்றீங்களேங்க. உண்மையிலேயே நான் மாச சம்பளம் தான் வாங்குறேன் என்னோட நியூஸ் சேனல் ஏ கிட்ட. நீங்க ஐபிஎஸ் ஆபீசரா ஒர்க் பண்ணிட்டு இருக்கும்போது மாச சம்பளத்துக்கு வேலை பார்க்காம வருஷ சம்பளத்துக்கு வேலை பார்த்தீங்களா? இல்ல சம்பளமே வாங்காம தேச சேவை செஞ்சிருந்தீங்களா அப்படின்னு ஏதாவது கேட்டிருப்பாரா? நேரமாக நேரமாக பேச பேச தற்கூரி மலையோட ரத்தம் கொதிக்க ஆரம்பிக்குது. இப்படி இந்த அளவுக்கு ரத்த கொதிப்பு வர்ற அளவுக்கு உண்டான கேள்வி என்ன மாதிரி கேட்டிருப்பாரு?
இல்லைங்க, மாநில தலைவர் பதவி பொறுப்புல இருக்கும்போது நீங்க திமுக கட்சி ஆட்சியிலிருந்து இருக்கும் வரைக்கும் உங்க கால செருப்பு போட மாட்டேன்னு சொன்னீங்களேங்க, எங்க உங்க காலை காட்டுங்க, செருப்பு இருக்கா இல்லையா நாங்க பார்க்கணும் அப்படின்னு ஏதாவது கேட்டிருப்பாரோ? நீங்க என்ன பார்த்து கேள்வி கேட்கறீங்க? சாதாரண மாச சம்பளம் வாங்குற ஒர்க்கர்னு சொல்லி. உண்மைதாங்க, மாச சம்பளம் வாங்குற சாதாரண ஒர்க்கர் தான். ஆனால் மாச சம்பளம் வாங்குறதுக்காக நான் கஷ்டப்பட்டு என்னோட சொந்த காலில் நின்று உழைச்சி மாச சம்பளம் வாங்கி நான் சாப்பிட்டுக்கின்னு என் வாழ்க்கையை ஓட்டினுக்கிறேன்ப்பா. உங்களை மாதிரி நண்பர்கள் கொடுக்குற காசு மூலமா என் பொழப்ப ஓட்டலையே அப்படின்ற ஏதாவது ஒரு கேள்வி கேட்டாரா? மாநில தலைவராக நீங்க இருந்த காலத்துல பாருங்க, உங்க வாழ்க்கையை ஓட்டுவதற்கு 8 முதல் 10 லட்சம் செலவாகுதுன்னு சொல்லி நண்பர்கள் கிட்ட இருந்து வாங்கியிருந்தீங்களேங்க. இப்ப மாநில தலைவர் பதவி பொறுப்புல நீங்க இல்ல, உங்களை துரத்தி விட்டாங்க. இப்போ தலைவர் பதவி போனதற்கு பிறகு அதே 10 லட்சம் தொகையை வந்து உங்க நண்பர்கள் டிரான்ஸ்பர் பண்றாங்களா, இல்ல கொஞ்சம் கூட்டியோ குறைச்சியோ கம்மி பண்ணி தொகையை டிரான்ஸ்பர் பண்றாங்களா? எங்க உங்க பேங்க் ஸ்டேட்மெண்ட்டை காட்டுங்க, அதே அளவுக்கு உண்டான தொகை உங்க பேங்க்ல வருதான்னு பார்க்கணும்ட்டு அந்த மாதிரி ஏதாவது கேட்டாரா? என்ன பார்த்து கேட்கறீங்களே, என்னையா இவ்வளவு இன்டீசென்டா நடந்துக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி இன்டீசென்டா நடந்துக்கிற அளவுக்கு நான் என்ன கேள்வி உங்ககிட்ட கேட்டேன்? நான் அரசியல் படிக்கிறேன்னு சொல்லிட்டு லண்டனுக்கு போனீங்களேங்க. லண்டனுக்கு போகும்போது மாநில தலைவர் பதவி பொறுப்புல இருந்தீங்க. அரசியல் படிப்பு படிச்சுட்டு முடிச்சுட்டு வந்த பிறகு அந்த பதவி கூட உங்ககிட்ட இல்லாம போயிடுச்சுங்க. இந்த பதவி இழப்பதற்காகத்தான் லண்டன்ல போயிட்டு உட்கார்ந்தி 3 மாசம் உட்கார்ந்தி லண்டன்ல போய் அரசியல் படிப்பு படிச்சுட்டு வந்தீங்க அப்படின்ற ஒரு இன்டீசென்டான கேள்வியை கேட்டாரே. சரி, லண்டன்ல உட்கார்ந்து 3 மாசம் அரசியல் படிப்பு படிக்கிறேன்னு சொல்லிட்டு போனீங்களேங்க. இங்க இருக்கிற அரசியல் எல்லாம் படிக்காம லண்டன்ல போய் படிச்சுட்டு வந்தீங்க. அப்படி லண்டன்ல போய் படிச்சுட்டு வந்த அந்த அரசியலை கற்றுக்கொண்டு நீங்க என்ன சாதிச்சு கிழிச்சிங்க அப்படின்னு ஏதாவது கேட்டாரா? கேள்வி கேட்டதற்காக எதற்காக இதை போல பொங்கணுங்க? இப்ப ரஃபேல் வாட்ச் நீங்க பில்லு தரேன்னு சொல்லி கொடுத்தீங்கப்பா. பில்லு நீங்க கொடுத்த பில்லு இல்ல, அதாவது நீங்க ஒருத்தர்கிட்ட இருந்து செகண்ட் ஹேண்ட்ல வாங்குறீங்க, அவர் உங்ககிட்ட வித்த பில்லும் அவர்கிட்ட இருந்து நீங்க வாங்கின பில்லும் ஒரே வாட்சுக்கு 2 பில்லுல 2 சீரியல் நம்பர் இருக்குங்க. இந்த 2 சீரியல்ல எந்த சீரியலும் நீங்க கட்டினுக்கிற வாட்சுக்கு சொந்தமா இருக்கு? எங்க அந்த வாட்சை கட்டி பின்பக்கம் காட்டுங்க. இந்த 2 பில்லுல இருக்கிற 2 சீரியல் நம்பர்ல ஏதாவது ஒரு சீரியல் நம்பராவது உங்க வாட்ச்ல இருக்குதா? கழட்டி காட்டுங்க வாட்சை அப்படின்னா கேட்டாரு கேள்வி ஏதாவது? டிஎம்கே ஃபைல்ஸ் பார்ட் 1, part 2, part 3, part 4, part பார்த்தா பார்ட் பார்த்தா வெளியிட்டீங்களேங்க. அப்படி வெளியிட்ட அந்த பார்ட்ல ஏதாவது ஒரு பார்ட்லயாவது திமுகவை சேர்ந்த முன்னாள் அமைச்சர்களுக்கோ இன்னாள் அமைச்சர்களுக்கோ எம்எல்ஏக்களுக்கோ அல்லது கவுன்சிலருக்கோ, திமுக கட்சி சேர்ந்த ஒரே ஒரு கவுன்சிலருக்கோ உங்களால ஊழல் நிரூபிக்கப்பட்டு சிறை தண்டனை யாருக்காவது வாங்கி கொடுத்தீங்களாங்க? அப்படி வாங்கி தராத நீங்க ஏங்க தேவையில்லாம இதே போல இவ்வளவு கோவப்படுறீங்களேங்க? ரத்த கொதிப்பு ஏன் உங்களுக்கு எல்லாம் வரணும்? ரோஷம் இருக்கு உங்களுக்கு வரணும், உங்களுக்கு வரலாமா அப்படின்னு நான் கேட்டாது. அண்ணா யூனிவர்சிட்டி மாணவி பாலியல் வன்கொடுமை வழக்கில் பாருங்க, சம்பந்தப்பட்ட குற்றவாளி உடனடியாக தாமதிக்கப்படாமல் கைது செய்யப்படுகிறார், விரைந்து தண்டிக்கப்படுகிறார். அப்படி இருந்தும் பாருங்க, ஞானசேகரனோட கால் ரெக்கார்டு எங்கிட்ட இருக்கு. சம்பவம் நடந்த அன்றைக்கு எந்தெந்த காவல்துறை அதிகாரிகள்கிட்ட பேசினா, எந்தெந்த திமுகவை சேர்ந்தவங்க கிட்ட பேசணும் அப்படின்ற ஒரு ஆதாரம் என்கிட்ட ஒரு வருஷம் பாருங்க, சட்டத்துக்கு விரோதமாகத்தான் அந்த கால் டீடைல் ரெக்கார்டை நான் எடுத்தேன். நானு எழுத்து வச்சுனுக்கிறேன் பத்திரமா பாப்பேன், வெயிட் பண்ணுவேன். காவல்துறை அதிகாரிகளா பாருங்க அந்த கால் டீடைல் ரெக்கார்டர் வெளியிடுறாங்களான்னு பார்ப்பேன் நான். அப்படி இல்லைன்னா சம்பவம் நடந்த அன்றைக்கு எந்தெந்த காவல்துறை அதிகாரிகள் கிட்ட எல்லாம் ஞானசேகரன் பேசினா, எந்தெந்த திமுக கட்சியை சேர்ந்தவங்க கிட்ட எல்லாம் பேசினா, யார் யார்கிட்ட எல்லாம் பாருங்க தனக்கு சாதகமாக நடந்து கொள்ளும்படி என்னென்ன பேசினா அப்படின்ற ஒரு விவரங்களை காவல்துறை அதிகாரிகள் வெளியிடவில்லை என்றால் நானே வெளியிடுவேன்னு சொன்னீங்களேங்க, இன்னும் எங்க வெளியிடாம இருக்கிறீங்க? உங்களுக்கு என்னங்க பிரச்சனை? அந்த கால் டீடைல் ரெக்கார்டை சட்டவிரோதமா எடுத்தான்னு சொல்லிட்டீங்க. அப்படி சட்டவிரோதமா எடுத்தான்னு ஒப்புதல் வாக்குமூலம் நீங்க கொடுத்த கையோடு வெளியிட்டிருக்க வேண்டியதுதானே. வெளியிடுறதுல உங்களுக்கு என்னங்க பிரச்சனை? அதை வைத்துக்கொண்டு நீங்க யாரை மிரட்டி என்னென்ன செட்டில்மெண்ட் வாங்கலாம்னு பிளான் பண்ணி வச்சிருந்தீங்க, அது எல்லாமே பாருங்க புட்டுக்குச்சு. சட்டப்படி ஞானசேகரனுக்கு தண்டனை வாங்கி கொடுத்தாச்சு. அட்லீஸ்ட் இப்பவாவது அந்த கால் டீடைல் ரெக்கார்டை எங்க கிட்ட கொடுங்க, நாங்க வெளியிடுறாங்க பிரஸ் மூலமா அப்படின்ற ஒரு கேள்வியை கேட்டாரு. கால் டீடைல் ரெக்கார்டை எடுத்து வச்சுட்டு வெளியே போயான்னு சொல்லி என்ன பார்த்து இன்டீசென்ட் சொல்றீங்களே, நியாயமா பார்த்தா நான் தாங்க உங்களை பார்த்து இன்டீசென்ட் சொல்லும். ஏன்னா பாருங்க, லண்டனுக்கு போய் படிக்க போனான்னு சொல்லிட்டு போனீங்களேங்க, உண்மையிலேயே நீங்க லண்டனுக்கு தான் படிக்க போனீங்களா, இல்ல செந்தில் பாலாஜி சகோதரர் அந்த சமயத்துல மீட் பண்ண போனீங்கன்னு தகவல் கிடைச்சதே அப்படின்னு பிரஸ் மீட்ல கேட்ட கேள்விக்கு நீங்க என்ன பதில் சொன்னீங்க? வேமா சூசோ இல்லாம.
அமைச்சர் செந்தில் பாலாஜியோட தம்பியை லண்டன்ல ரகசியமா அண்ணாமலை சந்தித்தாருன்னு ஒரு தகவல் வருது.
தகவல் யார் சொன்னாங்கன்னா?
தகவல் பொதுவாகவே இல்ல சார், திமுக
தகவல் ஒரு ஜேர்னலிஸ்டா நீங்க சொல்லணும். திமுகனா யாரு சொன்னா தகவல்? யாரு சொன்னாங்க தகவல்?
வட்டாரத்துல பரபரப்பா பேசப்பட்ட இல்ல, ஸ்டாலின்
திமுக வட்டாரம்னா ஸ்டாலின் சொன்னாரா அவங்களுக்கு போன் பண்ணி? இல்ல ஸ்டாலின் அவருடைய மனைவி துர்காமா அவங்களுக்கு போன் பண்ணி சொன்னாரா சகோதரருக்கு?
இல்ல அப்படின்ற ஒரு தகவல்.
இப்போ என்ன பார்த்து இன்டீசென்ட்னு சொல்றீங்க, நீங்க தாங்க இன்டீசென்டா சம்பந்தம் இல்லாம அவங்க பேர்லாம் இருத்தீங்க. துர்கா ஸ்டாலின் தகவலை கொடுப்பதுதான் அவங்களுக்கு வேலையான்ட்டு நான் உங்ககிட்ட கேட்டேனா? கேட்கல. அப்படி கேட்க வேண்டும் என்று சொன்னால் நீங்க இழுத்தீங்களேங்க துர்கா ஸ்டாலினை குறித்து. இப்ப நான் உங்களை இழுத்து உங்க மனைவி பேர்ல 80 கோடி ரூபாய்க்கு ப்ராப்பர்ட்டி வாங்க அந்த தகவல் வந்திருக்க இல்லன்னு நீங்க தான் மறுக்கிறீங்க. எங்க அவங்கள பிரஸ் மீட்டுக்கு முன்னாடி வந்து சொல்ல சொல்லுங்க, மறுக்க சொல்லுங்க, உங்க மனைவியை கூட்டிட்டு வந்து பிரஸ் மீட்ல உட்கார வைங்க, நாங்க கேள்வி கேட்கிறோம் அப்படின்ற ஒரு கேள்வியை கேட்டாங்க. ஒரு நாள் உங்களுக்கும் உங்க கட்சியோட மேலிடத்துக்கும் பிரச்சனை வந்து பாருங்க, உங்க மாநில தலைவர் பதவியை பறிக்க போறதா தகவல் கிடைத்த கையோடு நீங்க போறீங்க டெல்லிக்கு டிஸ்கஸ் பண்றதுக்கு. அப்ப பிரஸ் மீட் கொடுக்குறீங்க. அந்த பிரஸ் மீட்ல பாருங்க, ஒரு பெண் பத்திரிகையாளர் உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்கறாங்க. இல்லைங்க, இப்ப நீங்க டெல்லிக்கு போறீங்க, போகும்போது பதவியோட போறீங்க, வரும்போது பதவியை புடுங்கிட்டு அம்போன்னு உங்களை துரத்தி விட்டா நீங்க என்ன பண்ணுவீங்கன்னு கேட்டாங்க. அதுக்கு என்ன சொல்லிருக்கணும்? ஏன் சிஸ்டர், நான் பிறக்கும்போது மாநில தலைவர் பதவியோட பிறந்தானு இல்லைங்களே, நான் ஐபிஎஸ் அதிகாரியா ஒர்க் பண்ணிருந்தேன், ரிசைன் பண்ணிட்டு அதற்கு பிறகு அரசியலுக்கு வந்தேன். அது போனா என்ன, இருக்கவே இருக்கு எனக்கு விவசாயம், நான் விவசாயம் பண்ணி பொழைச்சிக்கிறேன் அப்படின்ற ஒரு பதிலை சொல்வதற்கு பதிலாக வாங்க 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 இதே போல புத்திசாலித்தனமா கேள்வி கேட்கிறவங்கள முகத்தை பார்க்கணும்ட்டு ஒரு பெண் என்றும் பாராமல்
வாங்க, பக்கத்துல வாங்க. கேள்வி கேட்கறதுக்கு ஒரு மரபு இருக்கு. வாங்க வாங்க, மக்கள் பார்க்கட்டும். யார் இந்த மாதிரி கேள்வி கேட்கறாங்க தமிழ ஊடகம் பார்க்கணும். வாங்க. இல்ல இல்ல இல்ல, உண்மையா இந்த மாதிரி கேள்வி கேட்கறவங்க தமிழ ஊடகம் பார்க்கணும். பார்க்க ஒரு நிமிஷம்.
அவ்வளவு பேர் முன்னிலையில் முன்னாடி வாங்க கேமராவுக்கு முன்னாடி அப்படின்னு கூப்பிட்டீங்க இல்லைங்களா? இப்போ நாங்க அதே மாதிரி திருப்பி போட்டு, ஏங்க நீங்களே தாங்க சொல்லுங்கிறீங்க 80ல இருந்து 100 கோடி ரூபாய் ப்ராப்பர்ட்டி வாங்கியது சம்பந்தமான பதில் நீங்க தான் சொல்றீங்க. ஆமா, நான் உழைக்க கூடாதா? நான் சம்பாதிச்சேன், என் மனைவி ஒரு பக்கம் சம்பாதிக்கிறாங்க, அவங்க வேலைக்கு போறாங்க, நான் நல்லா வேலையில இருக்கிறேன். கேட்டாக்கா அரசியல்ல வேலை இருக்கேன்னு வேற சொல்றீங்க.
இதுல எதிர்க்கட்சி நண்பர்கள் எல்லாம் சொல்றாங்க, அண்ணே அப்ப நீ லேண்ட் வாங்கியிருக்கிற, யார் பணம் கொடுத்தா? ஏன் நான் சம்பாதிச்சேன், நான் சம்பாதிக்க கூடாதா? நான் இருக்கின்றேன், மனைவி இருக்கிறாங்க, குடும்பம் இருக்கிறாங்க. நாங்களாம் ரோட்ல சும்மாவா உட்கார்ந்திருக்கிறோம்? எங்களுக்குன்னு வேலை இருக்கு, செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். மக்கள் பணியை செய்யறோம், அரசியல் செஞ்சுக்கிட்டு இருக்கோம்.
அதையும் தொழில் ஆக்கிட்டீங்க. எதையும் ஆகிட்டு போங்க, தப்பு கிடையாது. இதையெல்லாம் நீங்க சொல்வதற்கு பதிலாக வாங்க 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 வாங்க, உங்க மனைவி கேமராவுக்கு முன்னாடி வந்து பிரஸ் மீட் கொடுக்க சொல்லுங்க அப்படின்னு நான் கேட்டார் அவரு. டாஸ்மாக்ல 1000 கோடி ரூபாய் ஊழல் நடந்ததா சொல்றீங்க, இடியை வச்சு ரைடு நடத்துறீங்க. 1000 கோடி ரூபாய்க்கு உண்டான ஊழல் நடந்ததற்கு உண்டான ஆதாரம் இடி கையில சிக்கியிருந்தா சம்பந்தப்பட்டவர்கள் மீது சட்டப்படி நடவடிக்கை எடுத்து போங்க. அதை விட்டு விட்டு எதற்காக சம்பந்தமே இல்லாம டாஸ்மாகோட தலைமையிடத்துக்கு போயிட்டு கூட்டம் கூட்டமா கூட்டம் கூட்டமா போராட்டம் பண்ணிருக்கிறீங்க, இதெல்லாம் ஒரு பொழப்பாங்க அப்படின்னு ஒரு கேள்வியை கேட்டாரு. ஆதாரமே எதுவும் கிடைக்கல. அதற்குள்ளாகவே 1000 கோடின்ட்டு பிரஸ்ல வந்த நியூஸை வச்சு நாங்க போட்டுறோம்னு இடி சொல்லிட்டாங்க. அதற்குள்ளாகவே A1 accused number 1 முதல் குற்றவாளி முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் தான் நீங்களும் வேமா சூசோ இல்லாம பிரஸ்ல சொல்லிட்டீங்க. நீங்க சொல்ற விஷயத்தை எல்லாத்தையும் டாஸ்மாக் சம்பந்தப்பட்ட வழக்கு சுப்ரீம் கோர்ட்ல நடந்துட்டு இருக்கு இல்லைங்களா? இப்போ ஒரு 4-5 தினங்களுக்கு முன்பாக சுப்ரீம் கோர்ட்ல இடி அடி மேல அடி வாங்கினாங்களே, வாட்ஸ்அப் வாந்தி எல்லாம் கொண்டு வந்து இங்க கோர்ட்ல கொட்டாதீங்க, ஆதாரம் தான் எட்டு வச்சுட்டு கிளம்புங்க அப்படின்னு சொல்லிட்டு எந்த ஆதாரமும் கிடையாது. ஒருவேளை தற்கொலை மலை கிட்ட முதல்வர் தான் A1 அப்படின்ற ஒரு ஆதாரம் இருந்தா நீங்க கொண்டு போய் கொடுக்க வேண்டியதுதானே. அதை விட்டு விட்டு ஏங்க பேசினே மட்டும் இருக்கிறீங்க அப்படின்னு ஒரு கேள்வியை கேட்டாங்க. தற்குறிமலை இங்கே தான் இருப்பான். எது வரைக்கும் இருப்பான்னு சொன்னா அறிவாலயத்துல இருக்கிற ஒவ்வொரு செங்கல் எப்படிங்க ஒவ்வொரு செங்கலை உருவி உருவி எடுக்கிற வரைக்கும் இங்கேயே இருப்பான்னு சொன்னீங்களேங்க. உருவி எடுக்க வேண்டாம் செங்கல் எல்லாம், அட்லீஸ்ட் அறிவாலயத்துல எத்தனை செங்கல் வைத்து கட்டப்பட்டது அப்படின்னு ஒரு எண்ணிக்கையாவது உங்க கையில இருக்குங்களா? அப்படி எண்ணிந்தீங்கன்னா அந்த செங்கல் எண்ணிக்கையாவது கொடுத்துட்டு போங்க. எதுவுமே இல்லாம எப்படிங்க பேச்சை மட்டுமே மூலதனமாக வைத்துக் கொண்டு அரசியல் பொழப்பு ஓட்டுறதெல்லாம் ஒரு பொழப்பான்னு அப்படின்னு கேட்டாங்களே. அது தமிழ்நாடு முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் வெளிநாடு சம்பந்தப்பட்ட முதலீடை கொண்டு வருவது சம்பந்தமாக ஒரு கேள்வி கேட்டீங்களேங்க. அதாவது இங்கிருந்து போனவருக்கு முதல்வருக்கு ஆங்கிலம் தெரியாதுங்கன்னா, அங்க இருக்கவங்களுக்கு தமிழ் தெரியாதுங்கன்னா, இப்படி ரெண்டு பேரும் மொழிகள் தெரியாம ஒருத்தருக்கு ஒருத்தர் எண்ணத்தை பரிமாறிக்கொண்டு என்ன முதலீடு கொண்டு வந்தாங்க அப்படின்னு கேக்குறீங்களேங்க. இப்போ உங்களோட ஆங்கில புலமை எந்த அளவுக்கு இருக்குங்க? என்ன தமிழ், எது தமிழ், எது இங்கிலீஷ்னு தெரியாத அளவுக்கு தான் உங்களோட ஆங்கில புலமை இருக்கு. வேற நம்பிக்கை எல்லாம் இதை பாருங்க அப்படின்னு போட்டு காட்டினாங்களா?
டெரருக்கும் வயலன்ஸுக்கும் டிஃபரன்ஸ் இருக்கு. இது ஆங்கிலத்துல சொன்னா this is an act of terror. தமிழ்ல சொல்லணும்னா இது ஒரு டெரரிஸ்ட் இன்சிடென்ட்.
எங்க ஒருக்கா சொல்லு.
தமிழ்ல சொல்லணும்னா இது ஒரு டெரரிஸ்ட் இன்சிடென்ட்.
உங்க ஆங்கில புலமையே இந்த லட்சணத்துல கிழிஞ்சு தொங்குது. அப்புறம் ஏங்க நீங்க ஓனனை பார்த்து முதுகு கோணம் ஒட்டகரஞ்சில சொல்லினுக்கிறீங்க அப்படின்னு ஏதாவது கேட்டாங்களா? 4.5 லட்சம் ரூபாய் பெருமானம் உள்ள ரஃபேல் வாட்சை நான் வாங்கி கையில கட்டினுக்கிறேன், அதுக்கு காரணம் நான் தேசியவாதி, பிரிவினைவாதம் பேசுற பிரிவினைவாதி கிடையாதுன்னு சொல்றீங்களேங்க. அப்ப 4.5 லட்சம் ரூபாய் வாட்சி கட்டினாதான் தேசியவாதியா? 4.5 லட்சம் ரூபாய் இருந்தா தேசியவாதியா? 400 ரூபாய் வாட்சி கட்டுற பிரிவினைவாதியா? தேச துரோகியா? சமூக விரோதியா? ஏதாவது ஒரு பதில சொல்லிட்டு போயா அப்படின்னு ஏதாவது கேட்டாங்களா? உலகத்துல இருக்கிற ஒட்டுமொத்தமான பொது அறிவை மண்டக்குள்ள வச்சு திருச்சி நடமாடி நிற்கிற அதி புத்திசாலி மாதிரி பெரிய அளவுல பில்டப் பண்ணின்னு அடுத்தவங்களை பார்த்து கேட்கறீங்களேங்க, உனக்கு என்ன தெரியும், உனக்கு என்ன தெரியும், உங்களுக்கு என்ன தெரியும்? 1962ல திமுக கட்சி ஆட்சிக்கே வரல. ஆட்சிக்கே வராத திமுக கட்சி எப்படிங்க மருதமலை முருகன் கோயிலுக்கு கரண்ட்டை கொடுக்காம சனாதன தர்மத்தை பழி வாங்க முடியும்? எங்க 1962ல திமுக கட்சி ஆட்சியில் இருந்தாங்களா இல்ல காமராஜர் அவர்கள் ஆட்சியில் இருந்தாங்களான்ட்டு ஆதாரத்தை எடுத்து காட்டுங்க அப்படின்னு ஏதாவது கேட்டாங்களா? ஏண்டா கொத்தடிமைகளா? நாங்க சொல்லலைங்க,
டேய் கொத்தடிமைகளா, எல்லாத்தையும் போட்டு பொழக்கத்தான் போறோம். யாரு நீங்க தப்பிச்செல்லாம் போயிட முடியும்.
அவர் தான் சொன்னாரு. தற்குறிமலை தான் எல்லாரையும் பார்த்து சொன்னாரு, திமுக கட்சியை சேர்ந்தவங்களை கொத்தடிமைகளா, உங்க எல்லாரையும் ஒவ்வொருத்தரையும் பொழக்காம நான் போக மாட்டேன் அப்படின்னு சொன்னீங்களேங்க. இப்போ கொத்தடிமை யாருங்க? இப்போ எடப்பாடி என்கின்ற தற்குறிக்கு பேசுவதற்கு தகுதியே இல்லை நீங்க தான் கத்துனீங்க. இந்த வீடியோ போட்டு காட்டி அன்னைக்கு நீங்க தாங்க தற்குறின்னு சொன்னீங்க. அன்றைக்கு யார தற்குறின்னு சொன்னீங்களோ அந்த தற்குறி பின்னாடி தாங்க இப்ப நீங்க போயினுக்கிறீங்க. அப்ப கொத்தடிமை அடுத்தவங்களா நீங்களா? நியாயமான ஒரு பதில சொல்லிட்டு போங்கன்னு சொல்லி இந்த வீடியோ போட்டு காட்டி ஏதாவது கேட்டாரா? அடுத்தவங்களை பார்த்து கேட்கறீங்களேங்க, ஏங்க முட்டு கொடுக்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. முட்டு கொடுக்குறவங்க எல்லாருக்கும் டப்பு கொடுக்குற வகையிலான அதி பயங்கரமான மரண முட்டு வாதியாக நீங்க தாங்க நடமாட்டின்னு. அன்றைக்கு விஜய் பார்த்து என்ன கேட்டீங்க? ஏங்க அவர்லாம் ஒரு தலைவராங்க. சினிமாவில தண்ணி அடிக்கிற காட்சி, போதை பொருள் யூஸ் பண்ற காட்சி, சிகரெட் பிடிக்கிற காட்சி, எப்ப பார்த்தாலும் ஹீரோயின் இடுப்ப கிள்ற காட்சியிலேயே நடித்து கொண்டிருக்கும் அவர்லாம் ஒரு தலைவரா அப்படின்னு கேட்ட இதே வாய் தான் பாருங்க, நிமிஷத்துக்கு நிமிஷம் நொடிக்கு நொடி விஜயை தலையில் தூக்கி வைத்து கொண்டாடி கொண்டிருக்கிறது. இப்படி நேரத்துக்கு தகுந்த மாதிரி, ஆட்களுக்கு தகுந்த மாதிரி, சமய சந்தர்ப்ப சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி எல்லாருக்கும் முட்டு கொடுக்கிற கேவலமான கொத்தடிமையாக நீங்க இருக்கீங்களா? அடுத்தவங்க இருக்காங்களா? ஏதாவது நியாய தர்மத்தோட பதில் சொல்லிட்டு போங்க சார் அப்படின்னு நான் கேட்டார் அவரு. 2024 நாடாளுமன்ற தேர்தல் சமயத்துல நீங்க என்னங்க சொன்னீங்க? ஏதோ அரசியல் ஞானியை போல சும்மா சொல்லுங்கன்னா எல்லாத்தையும் கரைச்சி குடிச்சு கள நிலவரத்தை அறிந்து தெரிந்து கொண்டு சொல்கிறேன். திராவிட கட்சியை சேர்ந்த ஒரு எம்பி இருக்க மாட்டான் பாருங்க, ஓட்டு பெட்டியை உடைச்சி எண்ணும் போது அப்படின்னு சொன்னீங்களேங்க. 40க்கு 40 திமுக அடிச்ச சமயத்திலே நீங்க இந்நேரம் ராஜினாமா பண்ணிட்டு அப்பயே மரியாதையா போயிருக்க வேணாமா? போகாம ஏங்க உங்க பதவியை அவங்களே பாருங்க பறிச்சு உங்களை அம்போன்னு விடுற அளவுக்கு ஏங்க இப்படி கேவலமா நடந்துனீங்க அப்படின்னு ஏதாவது கேட்டாங்களா? என்ன பார்த்து கேட்கறியா மாச சம்பளம் வாங்குற சாதாரண ஒர்க்கர்னு சொல்லி இம்புட்டு உண்டு சோற சாப்பிட்றதுக்கு எவ்வளவு மானம் கெட்டு தெரிய வேண்டியதா இருக்குன்ட்டு வடிவேலு காமெடியில வர டைலாக் தான் ஞாபகத்துக்கு வருது. என்ன பார்த்து கேட்கறீங்களே, எப்படியா கேட்கலாம் நீங்க அந்த கேள்வியை? தினகரனுக்கு அன்னைக்கு பிரச்சாரம் பண்ணும்போது நீங்க என்ன சொன்னீங்க, என்ன பேசுனீங்க?
2024 தேர்தலுக்கு பிறகு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தலைமையிலான அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இருக்காது. அந்த தொண்டர்கள் எல்லாம் அண்ணன் டிடிவி தினகரன் அவர்கள் பின்பு அணிவகுத்து நிற்கப் போகின்றார்கள். அது ஜூன் 4ஆம் தேதிக்கு பிறகு அது நடக்கத்தான் போகுது, நடக்கத்தான் போகுது. இதை நான் ஓப்பனாவே சொல்றேன், சொல்வதில் எனக்கு எந்த தயக்கமோ பயமோ கிடையாது. காரணம், தவறு செய்பவர்களை தவறு செய்கின்றார்கள் என்று சொல்ல வேண்டும். கட்சியை அடமானமாக அவர்கள் நடத்துவதற்கு யாருக்கும் உரிமை இல்லை. கான்ட்ராக்டர்களுக்காக கட்சி, பணம் சம்பாதிப்பதற்காக ஒரு கட்சி.
இப்படி நேரத்துக்கு தகுந்த மாதிரி பசை எங்கெல்லாம் இருக்கும் அந்த சமயத்துல ஒட்டி கொண்டு நீங்க கெட்டது போதாதுன்னு அடுத்தவங்களையும் வெறுப்பேத்தி உசுப்பேத்தி தேவையில்லாம கெடுத்து குடிச்சராக்கி அம்போன்னு நிக்க வச்சுட்டு இன்றைக்கு நீங்க யார தற்குறின்னு சொன்னீங்களோ அவங்க பின்னாடி போயிருக்கிறீங்களே. அப்போ கொத்தடிமை நீங்களா இல்ல அடுத்தவங்களா? யாருங்க கொத்தடிமை? சொல்லிட்டு போங்க கொத்தடிமை அப்படின்னு ஏதாவது கேட்டாரா? என்ன பார்த்து கேள்வி கேட்கறீங்களேங்க, மாச சம்பளம் வாங்குற சாதாரண ஒர்க்கர்னு சொல்லி. உண்மையிலேயே நீங்க சொல்வதை போல மாச சம்பளம் வாங்குற சாதாரண ஒர்க்கர் தான். ஆனா பாருங்க, அந்த மாச சம்பளத்துக்காக நான் நேர்மையா உண்மையா உழைச்சு நிக்கிறேன். நீங்க எப்படிங்க கரூருக்கு போறீங்க, என்டிஏ குழு உண்மை கண்டறியும் குழு அப்படின்ட்டு கூட்டிட்டு போறீங்க. அப்படி கூட்டிட்டு போறவங்க கிட்ட அங்க இருக்கிறவங்க நடந்தவங்க உண்மை சம்பவத்தை எப்படி சொன்னாங்க? அவங்க சொன்ன அவங்க கண்ணுக்கு முன்பாகவே நீங்க எப்படி மாத்தி டிரான்ஸ்லேட் பண்ணீங்க?
இப்ப அம்மா கேக்குறது எம்பி அம்மா, நம்ம லோக்கல் நிர்வாகம் இருக்குல்ல, அவங்க இதுல செயல் இழந்துட்டாங்களா?
அது வந்து மாவட்ட நிர்வாகம் சரியில்லை.
He is saying the local administration failed.
மாவட்ட செயலர் விஜய் மாவட்ட செயலர் சரிபடலை. மாவட்ட செயலர் விஜய் மாவட்ட செயலர் சரிபடலை.
அவரு சொன்னது டிவிகே கட்சியோட மாவட்ட நிர்வாகம் கோட்டை விட்டாங்க, ஃபெயில் ஆயிடுச்சுட்டு. ஆனா இவரு சொல்றது அரசாங்கத்தோட மாவட்ட நிர்வாகம் ஃபெயில் ஆயிடுச்சு அப்படின்ட்டு மாத்தி டிரான்ஸ்லேட் பண்ற பொழப்பெல்லாம் என்ன மாதிரி பொழப்புங்க? உங்களை மாதிரி கேவலமான பொழப்பு நான் நடத்தலையே.
He is saying the local administration failed.
மாவட்ட செயலர் விஜய் மாவட்ட செயலர் சரிபடலை.
நேர்மையா தானே உழைச்சி மாச சம்பளத்துக்கு ஒர்க் பண்ணி இருக்கிறேன் அப்படின்னு ஏதாவது கேட்டாரா? இன்றைக்கு டக்குன்னு அந்தர்பல்ட்டி அடிச்சு தமிழ்நாட்டு ஊடகத்துக்கு சப்போர்ட் பண்ற மாதிரி பில்டப் பண்றீங்களேங்க. ஏஎன்ஐ நியூஸ் எல்லாம் ஒரு நியூஸா? நீங்க எல்லாம் என்ன பெரிய ஆளா? எங்க தமிழ்நாட்டு ஊடகத்தை நான் 4 வருஷமா பாத்துக்கிறேன்னு இன்னைக்கு தமிழ்நாட்டு ஊடகத்தை தலையை தூக்கி வச்சு கொண்டாடுறீங்களேங்க. இதே மாநில தலைவர் பதவி பொறுப்புல இருக்கும்போது உங்ககிட்ட தமிழ்நாட்டு ஊடகத்தை சேர்ந்தவங்க கேள்வி கேட்டாலே நீங்க என்ன கேட்பீங்க? அண்ணே 300 ரூபாய் வாங்கிக்கோங்க அண்ணே, 500 ரூபாய் வாங்கிக்கோங்க அண்ணே, சரிண்ணே 1000 ரூபாய் வாங்கிக்கோங்க அண்ணே, உங்களுக்கு எங்களுக்கு வேணாண்ணே 2000 ரூபாய் வாங்கிக்கோங்கன்னு ஏலம் விட்டவர் தான் நீங்க தமிழ்நாட்டு ஊடகத்தை பார்த்து. இன்றைக்கு ஏஎன்ஐ நியூஸ் எங்களை பார்த்து என்ன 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 ஆம்புஷா ஆம்புஷான்னு கேட்ட இதே ஆம்புஷ் அப்படின்ற ஒரு வார்த்தையை தமிழ்நாட்டு ஊடகத்தை பார்த்து நீங்க கேட்கல? மரத்துக்கு மரம் குரங்கு தாவர மாதிரி என்ன குரங்கு மாதிரி ஆம்புஷான்ட்டு தமிழ்நாட்டு ஊடகம்னு இப்ப சொல்றீங்களேங்க. அந்த தமிழ்நாட்டு ஊடகம் உங்ககிட்ட எந்த கேள்வி கேட்டாலும் ஃபர்ஸ்ட் நீங்க திருப்பி கேட்கிற கேள்வி உன் பேருன்னா, எந்த சேனல், யார் உன்னை அமிச்சாங்க, யார் உனக்கு இந்த கேள்வி எழுதி கொடுத்தாங்க, எப்படி நீ இந்த கேள்வி கேட்ப அப்படின்ற ஒரு கேள்வி தான் நீங்க திருப்பி கேட்பீங்க உங்ககிட்ட பதில் இல்லாத காரணத்தினால. இப்ப மட்டும் எப்படிங்க உங்களுக்கு தமிழ்நாட்டு ஊடகம் ஞாபகத்துக்கு வருது? நேரத்துக்கு தகுந்த மாதிரி எப்படிங்க இதை போல பச்சோந்திக்கே நீங்க டஃப் கொடுக்குற அளவு உங்க கலரை மாத்திக்கிறீங்க, தப்பா இருக்கே அப்படின்னு ஏதாவது உண்மையான கேள்வி கேட்டாரா? இன்றைக்கு தமிழ்நாட்டு ஊடகம் அப்படின்னு தலையை தூக்கி வைத்து கொண்டாடுறீங்களேங்க. இதே தமிழ்நாட்டு ஊடகத்தை பார்த்து 2024 நாடாளுமன்ற தேர்தல் சமயத்தில் நீங்க என்ன சொன்னீங்க? நத்திங், ஓட்டுக்கு ஒரு ரூபா கூட கிடையாது, மக்களை நம்பி நான் களத்துல இறங்குறேன், நேர்மையா இறங்குறேன், தேர்தல் நடந்து முடியிற வரைக்கும் கண்ணில் விளக்கெண்ணெய் ஊத்தி என்ன ஃபாலோ பண்ணுங்கன்னா தமிழ்நாட்டு ஊடகத்தை பார்த்து சொன்னது நீங்க தான் சொன்னீங்க. என்ன ஃபாலோ பண்ணுங்கன்னா கண்ணில் விளக்கெண்ணெய் ஊற்றி கொண்டு நான் யாருக்காவது ஓட்டுக்கு காசு கொடுக்கணும்னா பாத்துக்கினே இருங்க அப்படின்னு சொன்னாரு. சரி, சொன்ன வார்த்தைக்கு மதிப்பு கொடுத்து இவர் போற இடம்லாம் பாருங்க, தமிழ்நாட்டு ஊடகத்தை சேர்ந்தவங்க கேமரா எடுத்துன்னு போறாங்க. இவர் ரோட்லயே வழி மடக்கி என்ன கேட்டாரு? அவ்வளவுதான் மரியாதை உங்களுக்கு, அவ்வளவுதான் மரியாதை, இவ்வளவுதான் லிமிட் உங்களுக்கு, என் பின்னாடி கேமரா எடுத்துன்னு வந்தீங்க பாத்துக்கோங்க நான் யாருன்னு காட்டிடுவேன் அப்படின்ட்டு. இதே தற்குறி மலையாகிய நீங்கள் தானே தமிழ்நாட்டு ஊடகத்தை நடு ரோட்டில் நிறுத்தி நீங்க என்ன அவ்வளவு பெரிய ஆளா கேட்டீங்க? அந்த மாதிரி அப்ப கேட்டுட்டு இப்ப ஏங்க தமிழ்நாட்டு ஊடகத்தை தலையை தூக்கி வைத்து கொண்டாடுற மாதிரி நடிக்கிறீங்க அப்படின்னு ஏதாவது கேட்டாரா? ஊருக்குள்ள இருக்கிறவங்க எல்லாரும் மேலேயும் அவதூறுன்ற சேர வாரி வீசிட்டு அதன் மூலமாக ஏதாவது மான நஷ்டஈடு வழக்கு, மான நஷ்டஈடு வழக்குங்க, என் மேல மான நஷ்டஈடு வழக்கு போடுறாங்க நியாயமாங்க. அந்த மாதிரி மான நஷ்டஈடு வழக்கு ஏதாவது போட்டாங்கன்னா உடனே 4 ஆட்டை தோல்ல தூக்கி போட்டுனா ஐயோ என்கிட்ட 4 ஆடு தான் இருக்குன்னு அழற நீங்க தான் திடீர்னு பாருங்க பொங்கி எழுந்து என்கிட்ட காசு இருக்க கூடாதா, நான் ஸ்பாட்லயே 4 கோடி ரூபாய் கொடுத்து இடம் வாங்கக்கூடாதா, அன்றைக்கு பிரச்சனை வந்ததுன்னா 4 ஆட்டை தூக்கி தோல்ல போட்டு என்கிட்ட 4 ஆடு தான் இருக்குதுன்றீங்க. இப்ப திடீர்னு எப்படிங்க? அதுவும் பாருங்க, அந்த இடத்துக்கு நிர்ணயிக்கப்பட்ட விலையை காட்டிலும் கூடுதலாக காசு கொடுத்து வாங்குற அளவுக்கு உண்டான 80 கோடி 100 கோடி உங்ககிட்ட எப்படிங்க வந்தது? எங்க பாக்கெட்ல ஏதாவது கணக்கு நோட்ல எழுதி வச்சிருந்தீங்கன்னா அந்த கணக்கை காட்டுங்க அப்படின்னு ஏதாவது கேள்வி கேட்டாரா? லைஃப் லாங் நான் ஏன் கிட்ட பேச மாட்டேன் ஞாபகம் வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்றீங்களேங்க. நீங்க பேசித்தான் எங்களுக்கு சம்பளம் வர போதா, நீங்க பேசிதான் எங்க ஏஎன்ஐ பொழப்பு ஓட போதா, இருந்தாலும் சொல்றீங்களேங்க லைஃப் லாங் பேச மாட்டீங்கன்ட்டு. பேசாதீங்க. ஆனா ஒரே ஒரு கேள்வி மட்டும் பதில் சொல்லிட்டு போங்க. ஐபிஎஸ் ஆபீசர் படிச்சிருக்கீங்களேங்க. இந்த ஐபிஎஸ் ஆபீசர் படிச்சு பாஸ் பண்றதுக்குலாம் நிறைய பொது அறிவு தேவைப்படுமாங்க. நீங்க ஐபிஎஸ் அதிகாரியாக பணிபுரிந்து கொண்ட சமயத்தில் கர்நாடக மாநிலத்தில் ஒரு ஸ்கூல் ஃபங்க்ஷன்ல கலந்து கொண்டு தமிழ்நாடு, அதுவும் பாருங்க காமராஜர் அவர்களின் சத்துணவு திட்டத்தை குறித்து வரலாறுலாம் எடுத்து போடுறீங்க. 1969 சத்துணவு திட்டத்தை காமராஜர் கொண்டு வந்தாரு.
ಎರಡೇ ಪಂಚ, the Chief Minister of Tamil Nadu 1963 to 1975, ಎರಡೇ ಎರಡು ಪಂಚ. ತಮಿಳ್ನಾಡಿನಲ್ಲಿ the mid day meal scheme first in the world. ನಮ್ಮ ವರ್ಲ್ಡ್ನಲ್ಲಿ ದ ಮಧ್ಯ ಏನು ನಾವು ಮಕ್ಕಳಿಗೆ ಊಟ ಕೊಡ್ತೀವಿ, ಇಂಟ್ರೊಡ್ಯೂಸ್ಡ್ 1969, 1969ನಲ್ಲಿ.
1969 காமராஜர் அவர்கள் சத்துணவு திட்டத்தை முதல் முதலாக அறிமுகப்படுத்தியதாகவும், கக்கன் அவர்கள் கல்வி மந்திரியாக எஜுகேஷன் மினிஸ்டராக இருந்த சமயத்தில் அந்த சத்துணவு திட்டத்திற்கு உண்டான ரிப்பனை அவர் தான் கட் பண்ணார்னு அள்ளி விட்டீங்களேங்க. அள்ளி நீங்க எப்படி ஐபிஎஸ் அதிகாரியாக பாஸ் பண்ணீங்க? அதுக்கெல்லாம் நிறைய பொது அறிவு தேவைப்பட்டிருப்பாங்க.
ಒಂದು ಫಂಕ್ಷನ್, ಅವರು ನಮ್ಮ ಎಜುಕೇಶನ್ ಮಿನಿಸ್ಟರ್ ಆ ಟೈಮ್ನಲ್ಲಿ ಕಕ್ಕನ್ ಹೇಳ್ಬಿಟ್ಟು, there was ಒಂದು ಎಜುಕೇಶನ್ ಮಿನಿಸ್ಟರ್ ಕಕ್ಕನ್ ಕಾಮರಾಜರ ಮನೆಗೆ ಹೋಗ್ತಾರೆ, ಬನ್ನಿ ಸರ್, ನಾವು ಒಂದು ಎಜುಕೇಶನ್ ಒಂದು ಕಡೆ ಹೋಗಿ ರಿಬ್ಬನ್ ಕಟ್ ಮಾಡಬೇಕು, ಇನಾಗ್ರೇಷನ್ ಮಾಡಬೇಕು.
எந்த ஒரு தம்மா துண்டு பொது அறிவு இல்லாத நீங்க எப்படிங்க ஐபிஎஸ் அதிகாரியா பாஸ் பண்ணீங்கன்ற ஒரு ரகசியத்தை எங்ககிட்ட சொல்லுங்க. நாங்க பாருங்க இதே போல எதுவுமே தெரியாம இருந்தாங்கன்னா அவங்களுக்கு அந்த ரகசியத்தை ஊட்டி அவங்களையும் பாருங்க உங்க லெவல்ல அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போற மாதிரி ஏதாவது ஏற்பாடு பண்றாங்க. அந்த ரகசியம் என்னன்னு சொல்லுங்களேன். பொது அறிவே பொதுவா எதுவுமே தெரியாத அந்த பொது அறிவை வைத்துக் கொண்டு பொது அறிவே இல்லாத அந்த பொது அறிவின் மூலமாக எப்படி நீங்க பொதுவா ஐபிஎஸ் பாஸ் பண்ணீங்கன்ற ஒரு ரகசியத்தை சொல்லிட்டு இந்த இடத்த விட்டு போங்கப்பா அப்படின்ட்டு ஏதாவது கேட்டாரா? இப்படி தற்கொலை மலையாகிய உங்ககிட்ட கேள்வி கேட்பதற்கு ஓர் ஆயிரம் அல்ல ஆயிரக்கணக்கில் இருக்கு. எங்களுக்கு தான் நேரம் பத்தாது. எங்களுக்குன்னா எங்களுக்கு இல்லைங்க, ஏன்னு ரிப்போர்ட் தற்கொலை மலை கிட்ட சொல்வது. நாங்க அடுத்த கவரேஜுக்கு போகணும், எங்களுக்கு தான் நேரம் பத்தாது. ஆனா உங்களுக்கு அப்படி கிடையாதுங்க. உங்களுக்கு எந்த வேலை வெட்டியும் கிடையாது. உங்க கட்சி உங்களுக்கு மாச சம்பளம் கொடுத்துருது. எங்கேயாவது எதையாவது பண்ணி எதையாவது உத்தின்னு போப்பா, எங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, எங்களை ஆளை விட்டா போதும்னு சொல்லி மாச சம்பளம் உங்களுக்கு வந்துட்டு இருக்கு. உங்களுக்கு வேலை வெட்டி கிடையாதுங்க. நீங்க நின்ன இடத்துல இருந்து எந்த பாஷையில வேணா எப்படி வேணா கத்தினுங்களாம். எங்களுக்கு வேற வேலை இருக்குங்க. உங்களை மாதிரியா உங்களுக்கு எந்த வேலையும் கிடையாது. காரணம் உங்க கட்சிக்குள்ள உங்களுக்கு எந்த போஸ்டிங்கும் கிடையாது. அந்த மன அழுத்தத்தின் காரணமாக அன்றைக்கு புதிய தலைமுறையோடு சண்டை போடும்போது தான் என்ற மமதையில நான் என் கட்சியோட மாநில தலைவர் அப்படின்ற ஒரு திமிர்ல சண்டை போட்டீங்க. இன்றைக்கு ஊருக்குள்ள இருக்கிறவங்க எல்லாரையும் பாஞ்சி பொறாண்டி கடிப்பதற்கு காரணம், ஐயோ என் கட்சிக்குள்ள என்ன ஒண்ணுமே இல்லாம ஃபியூஸ் போன பல்ப் ஆகிட்டாங்களே, என்ன பண்றதுன்னு தெரியாம மன அழுத்த மன உளைச்சல் காரணமாக போற வரவங்க எல்லாரையும் இதே போல இன்னும் கட்சி நிற வேலை தான் உங்களுக்கு இருக்குது. நீங்க என்ன நினைக்கிறீங்க? ஒட்டுமொத்தமா எல்லாத்தையும் கூட்டி கழிச்சு இந்த காணொலிக்குள்ள வந்த எல்லா ரத்த கொதிப்பு சம்பந்தமான விஷயத்தை குறித்து நீங்க என்ன நினைக்கிறீங்க? கண்டிப்பா உங்க கருத்துக்களை பதிவு பண்ணுங்க. மீண்டும் உங்களோட காணொலி நாம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.